திருப்பதி போக முடியலன்னா இந்த கொங்கு திருப்பதி கோயிலை விசிட் பண்ணுங்கள். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன், ஃபுல் வீடியோ பாருங்கள். திருப்பதி போகணுன்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனால் அப்படி போக முடியாதவங்க இந்த கோவிலில் போய் வேண்டினா நமக்கு எல்லாமே நடக்குமா. இங்கே கோயில் வாசலில் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கு வாழை இலை போட்டு தானம் பண்ணணும். உப்பு, மிளகா, காய்கறிகள், நவதானியங்கள்னு வச்சு இவங்களுக்கு எல்லாமே கொடுத்தா நம்மளோட தோஷம் எல்லாமே வந்து போகுமா. மூணு முக்கியமான வேண்டுதல் இந்த கோவிலில் வேண்டிக்கிட்டால் நிறைவேறுமா. அது என்னன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கொங்கு கோயில் கோயம்புத்தூர் தேவராயபுரத்தில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் நரசிபுரம் பஸ், கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏறினீங்கன்னா தேவராயபுரம் ஸ்டாப்பிங்கில் இறங்குனீங்கன்னா அங்கே தான் கோயில் இருக்கும். ஈஸியாக பார்க்கலாம். நான் கூட ரொம்ப அவுட்டரில் இருக்கோமோன்னு நினச்சி ஃபீல் பண்ணேன். ஆனால் எங்கள் வீட்டிலேருந்து ஜஸ்ட் டென் மினிட்ஸ் தான் இந்த கோயில். இந்த பக்கம் திரும்பினா மருதமலை, அந்த பக்கம் திரும்பினா திருப்பதி. இன்னும் நிறைய பிளேஸ் இருக்குது, எல்லாத்தையுமே நான் வந்து சொல்கிறேன். இந்த கோயிலில் ஏகப்பட்ட விஷயங்கள், வேண்டுதல்கள்னு நிறைய இருக்குது, நிறைய சொல்லலாம். அப்கமிங் வீடியோஸில் எல்லாமே நான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.